ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட இங்க பசங்க கொஞ்சம் வந்து நொங்கெல்லாம் பறிச்சாங்க.
ஹாய்.
நான் ஒரு தடவை கேட்டிருந்தேன் அவங்க கிட்ட, நொங்கு குடுறா, எனக்கு 2 நொங்கு குடுறா அப்படின்னு வந்து கேட்டேன். அவனுங்க வந்து போயிட்டு வாங்கக்கா கட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்புறமேட்டு போயிட்டு வந்தேன், ஆளையும் காணோம் இதையும் காணோம். அப்புறம் இன்னைக்கு நின்று கேட்டேன், இல்லைக்கா அன்னைக்கு குச்சி துரத்தி வந்து உடஞ்சி போச்சு, அதான் வந்து போயிட்டோம், இன்னைக்கு இந்தாங்க அப்படின்னு நிறுத்தி பைக்கை நிறுத்தி கொடுத்துருக்காங்க. சரி, இதை தான் நம்ம வந்து கட் பண்ணி பாப்பாக்கும் வெட்டி பாப்பாக்கும் தர்ணிஷுக்கும் கொடுக்க போறேன். வாங்க வெட்டுறதை பார்க்கலாமா?
அம்மாவுக்கு கலாம்.
வாங்க.
அம்மா, நீ ஃபர்ஸ்ட் எப்படி வைக்கிறீங்க?
எனக்கு வெட்ட மொதல் தெரியாது.
அடப்பாவி, நீ தெரியாம இவ்வளோ நாள் இருந்த?
இதெல்லாம் செல்வா தான் வந்து வெட்டி கொடுப்பாரு. எனக்கு வந்து அவ்வளோவா வெட்ட தெரியாது. எங்கள் அத்தை வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு உள்ள ஓடிட்டாங்க. இருங்க, நான் கொஞ்சம் கேமரா கொஞ்சம் கீழே இறக்கி வைப்போம்.
இங்க சின்ன நங்கு.
கீழே இறக்கி வச்சு கீழே உட்காந்துப்போம்.
ஆமாண்டி,
பத்துல இந்த சின்ன நங்க,
சின்னதுலாம் ஒன்றும் இருக்காது.
சின்ன சின்ன
இந்த ட்ரைபேட் வேற அப்பப்போ மக்காடு பண்ணும். ஓகே, தள்ளிக்கோ தள்ளிக்கோ. இங்கிட்டு வா பாப்பா, நீ இங்கிட்ட வந்து உட்காந்துக்கோ. வேணும் அருவாலாம் எடுக்கக்கூடாது. வை,
இது எங்க அண்ணங்க இவ்வளோ
மணி அடிக்கணும் நான் நினைச்சேன். வந்துட்டான்.
இது அங்க கோ குவாக் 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 குவாக்கா.
என்ன அலறி இருக்கு? குத்துனா அழல.
என்னங்க மேடம் வணங்கிட்டீங்க?
போமா, நானும் ஒரு கோவத்துல இருக்கேன்.
ஏ ஃபர்ஸ்ட் நொங்கு எடுக்குது அம்மா. ஃபர்ஸ்ட் நொங்கு எடுத்தாச்சு.
அம்மா எடுத்துச்சு. தங்க தங்க தங்க.
இங்கிட்டு வா பாப்பா.
நம்ம கிட்ட ஒரு ஆள் தின்றுக்கலாம்.
மம்மிட்ட ஒரு ஆள் சொன்னா ரத்தி தின்னுக்கலாம் நானே.
என்னம்மா நொங்க காணோம்?
நொங்கு வரும், நீ நவுந்து நின்னுன்னா வரும்.
நாமா
எங்க கோழி வேற ஒரு பக்கம் படுத்து.
அதுங்கள நாங்க பாத்துக்கிறோம்.
வீட்டுல நொங்கு தேடி போயிடுச்சுன. செம்ம செம்ம. இந்த இருந்தா தாடியா.
இங்க பாருங்க, தெரியுதா? இது அப்படியே ஓட்டை போட்டு நம்ம குடிக்க வேண்டியதான்.
இந்த அப்படி ஓகேயா?
இது உள்ள ஓட்டை போட்டு அப்படியே குடி. கை தட்டெல்லாம் எதுக்கு? இது ஒரு விரல உள்ள விட்டுக்கிட்டு குடி. விரல உள்ள விடுறா, விட்டினா சாறு எல்லாம் வெளியே வரும். அப்படியே அப்படியே குடி. அப்படியே நோண்டு, உள்ள நோண்டு. இங்கிட்டு வா பாப்பா, அதெல்லாம் வெட்டக்கூடாது. இப்போ அடுத்தது உனக்கு தான்.
அடுத்தது எனக்கு இந்த கோழி பால் படுத்துடு.
ஐயோ, கோழி மேல கம்ப தூக்கி போட்டா.
நெக்ஸ்ட் தியாக்கு வந்துருச்சு.
இப்ப எனக்கு நான் மாத்தினேன்னு எனக்கு தெரியாதே.
தியாக்கு தான் அழகா வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க. ஐயோ, ஊத்துனா தண்ணி ஊத்துது. ஆக்கட்டு ஆக்கட்டு குடி. அது அண்ணா அந்த குடி. போய் போய் அப்படியே பின்னாடியா போய் பைக் நம்ம சாஞ்சிரு. நோண்டி குடுறா. அங்கே பாரு தனிசு. நோண்டின்னு வச்சுக்கோ, நுங்கு வருது பாரு. அது திங்கணும். அப்படி தின்னு.
எனக்கு கால் ஒண்ணு காடு கண்ணு.
உங்க ஊர் சைட்லலாம் நுங்கு கிடைக்குமா? நீங்க வந்து வெட்டி சாப்பிடுவீங்களா, இல்ல வந்து வெட்டின நொங்கை விற்பாங்களா, அது வாங்கி சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இன்னும் தண்ணி வர மாட்டேது.
அண்ணி ஒரு அளவுக்கு தான் ஒரு கையை விட்டு நோண்டி சாப்பிடு.
அண்ணி இல்லாத பேர் தண்ணிமா.
தண்ணி தாண்டா நானும் சொன்னேன். அந்த பசங்க எல்லாம் நல்லா சக்கு சக்குன்னு வெட்டினாங்க. எனக்கு வெட்டவும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல.
ஒரு கண்ணும் தெரியல, ஒரு உத்து பார்த்தாலும் தெரியல. அந்த சின்ன வச்சுதான் கோழி கூட பார்த்து ஓடுதான்.
ஏன் இங்க
சின்ன ஒண்ணு போதும்.
பண்ணா
நெக்ஸ்டும் அழகா வந்துட்டார்
தூ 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 தூ. உனக்கு எப்படி எனக்கு காமிக்கும்?
தர்ணீசே. வச்சுட்டு வா.
நொங்குங்க.
அங்க சின்ன முடிச்சிட்டேன். ஏமா அப்படி வெட்டுறேன்?
அப்படியே தண்ணியை சாய்ச்சி குடி.
அம்மா தண்ணி என்ன தரியா? நான் குடிக்கிறேன்.
எட்டி நின்னு எட்டி நின்னு தாரேன்.
ஒரு நொட்டில தண்ணியே இல்லை, கொஞ்சம் இருக்குமா? அதுல இருந்தது. தூ, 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 தூ. தூ, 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 தூ.
இங்க வருமா என்னோட்டுல இதுல இந்த பகுதியில நல்லா இருக்கும். அம்மா எப்படிமா
சின்ன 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 கழுக்கா கேமராமி கேம.
இங்கிட்டு தெரியாது, இங்கிட்டு ஃப்ரண்ட் பேக்ல.
யாருங்க எவ்வளோ அழகா கட் பண்ணியிருக்கேன். 3 இது 1 2 3.
கண்ணு வாய்
உள்ள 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 கைவிடு, அப்படியே எடுத்து இது பண்ணாத.
எடுக்கல எடுக்கலையா?
அந்த தண்ணி வருது பாரு, லேசா விட்டுட்டு அப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் தான் ஹெவியா கை விடணும். உள்ள
அடுத்தது யாருக்கு?
அங்க நின்னு நின்னு நான் சொல்றேன், அருவாயே எடுக்க கூடாது.
சாரி சாரி,
கையில கட் பண்ணிக்குவேன்.
அவளுக்கு தெரியறது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு கூட ஓரளவு தெரியும். என்னம்மா கொங்கா?
கட் பண்ணிக்குவேன்.
அவளுக்கு தெரியறது கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு கூட ஓரளவு தெரியும். என்னம்மா கொங்கா மாங்கா நாங்க
அது சேடு உட்காந்து ஆய்
படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நான் பார்த்துக்கிட்டு தண்ணிகளை இங்க ஊற்றிடணும்.
இந்தா இதுல கொஞ்சம் இருக்கு பாரு, அதை நோண்டி சாப்பிடு.
என்ன தண்ணி ஆளே ஒன்னே காணும். இது மூணாவது வத்தி வத்தி இங்க இருக்கு. என்ன இங்க பத்து இல்ல அம்மா தண்ணி கரை வத்து விளையாடலாம் இல்லம்மா. ஆமாம்மா
ஏய்
பத்திச்சு தெரியுமா? இன்னும் நீ வச்சுக்கோ, அதை வச்சு எடுக்கவே கூடாது யாருமே.
பார்த்து
பார்த்து பொறுமையா கை அடி வச்சா
அடியெல்லாம் படல. தரணீஸ் எட்டி வந்து உட்காரு. தரணீஸ் அருவா கையில வச்சிருக்கேன்ல.
எடு நான் வச்சது என்னோட இன்னொரு பிச்சுக்கு நான்
எனக்கு அது என்னம்மா எடுத்தாச்சா?
அதை எடுத்து குடி.
அவ்வளோ தண்ணி இருக்குமா?
குடிமா.
அவ்வளோ பைப்ல தண்ணி நின்றுச்சு என் பைப்ல. தண்ணி வச்சுக்கிறேன் நான் தண்ணியே குடிச்சேன்.
ஏண்டி கீழே உட்கார்ற?
இதை போட்டு வச்சு விளையாடலாம்.
அம்மா நான் உண்மையிலே இல்லம்மா.
அது எனக்கு தான்.
இப்பதான் அம்மா பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கு. அதானே?
இந்தா இந்த தண்ணியை குடி. இங்க பாருங்க எவ்வளோ அழகா எடுத்துட்டேன் தண்ணி.
அம்மா, இப்ப நானே நீ அடுவ.
இது உள்ள இருக்கு தண்ணி குடிக்க பாருங்க.
அம்மா, இப்ப நானே நீ கத்திக்கிட்ட வத்த.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்.
பாய்.
பாய்.
பாய்.